ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துதல்கள். இந்த பதிவின் மூலமாக கர்த்தருடைய பந்தியை குறித்த சில விளக்கங்களை உங்களுக்கு சொல்ல வந்திருக்கிறேன். காலத்தின் கட்டாயம், திருச்சபைக்கு விரோதமாகவும் திருச்சபையிலே நாம் அனுசரிக்கிற கர்த்தருடைய பந்திக்கு விரோதமாகவும் புதுமையான கருத்துக்கள் இன்றைக்கு ஆன்லைனில் புகுத்தப்பட்டு சபை விசுவாசிகளை குழப்பிக் கொண்டிருக்கிறபடினால் யாராவது இதற்கு பதில் பதிவிடுவார்கள் என்று நான் எதிர்பார்த்தேன். எனக்கு தெரிந்தவரை என்னுடைய கவனத்துக்கு எதுவும் வராதபடினாலே எதையாவது செய்வோம் என்று சொல்லி நான் இதை செய்கிறேன். என்னை விட அனுபவம் உள்ள ஊழியர்கள் இதை விட நன்றாக கொடுப்பார்கள். இருந்தாலும் எனக்கு தெரிந்தவற்றை நான் இங்கே பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். மத்தேயு 26ஆம் அதிகாரத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பஸ்காவை ஆசரிப்பதற்கு ஒரு இடத்தை தம்முடைய சீஷர்கள் மூலமாக ஆயத்தப்படுத்துகிறார். அப்படி பஸ்காவை ஆசரிப்பதற்காக அவர்கள் போன போது ஒரு புது உடன்படிக்கையை ஆண்டவர் அங்கே அறிமுகப்படுத்துகிறார். என்னவென்றால், பஸ்காவை ஆண்டவர் ஆசரிக்க சொல்ல காரணம், பழைய ஏற்பாட்டிலே எகிப்து என்கிற அடிமைத்தன தேசத்திலிருந்து அவர்களை மீட்டெடுத்த போது வீட்டுக்கு ஒரு ஆட்டுக்குட்டியை அடித்து அதனுடைய இரத்தத்தை வீட்டின் நிலைக்கால்களிலே பூசினார்கள். அப்படி வீட்டின் நிலைக்கால்களிலே அந்த ஆட்டுக்குட்டியினுடைய இரத்தத்தை பூசி அவர்கள் அந்த அடித்த ஆட்டுக்குட்டியினுடைய மாம்சத்தை புசித்து கசப்பான கீரையோடு புசித்து பிரயாணம் பண்ணுகிறவர்களைப் போல இருந்து அதை புசித்தார்கள். அது ஒரு நாள் மட்டுமல்ல, அன்றைக்கு ஆண்டவர் சொன்னார், நீங்கள் இனி தலைமுறை தலைமுறைக்கும் இதை அனுசரிக்க வேண்டும். இந்த குறிப்பிட்ட வருஷத்தில், குறிப்பிட்ட மாதத்தில், குறிப்பிட்ட தேதியில இதை நீங்கள் செய்ய வேண்டும். ஏனென்றால் நீங்கள் இதை நினைவு கூற வேண்டும். என்னை மீட்பதற்காக ஒரு ஆடு உயிரை கொடுத்தது. கர்த்தர் இப்படித்தான் எங்களை மீட்டு கொண்டு வந்தார். நாங்கள் மீட்கப்பட்ட கூட்டம், அடிமைத்தனத்திலிருந்து கர்த்தர் எங்களை விடுதலை செய்தார் என்பதை காலா காலமாக அவர்கள் உணர்வதற்காகவும் சந்ததி சந்ததியாக இந்த உண்மையை மறந்துவிடக்கூடாது என்பதற்காகவும் ஆண்டவர் இதை நியமித்தார். எனவே இஸ்ரவேல் மக்களுக்கு மிக முக்கியமானது இந்த பஸ்கா பண்டிகை. நாங்கள் மீட்கப்பட்ட கூட்டம் என்பதை உணரவும், எங்களை மீட்ட கர்த்தர் இருக்கிறார் என்று அவருக்கு நன்றியாய் வாழவும் இந்த பஸ்கா நியமிக்கப்பட்டது. இயேசு கிறிஸ்து ஒரு யூதனாக இருந்தபடினால் அவர் நியாயப்பிரமாணத்தையும் நிறைவேற்றி கொண்டிருந்தார். அப்படி அவர்கள் பஸ்காவை அனுசரிக்க போகிற நேரத்திலே ஒரு சத்தியத்தை சொல்கிறார். அப்பத்தை எடுத்து பிட்டு கொடுக்கும் பொழுதும் ரசத்தை கொடுக்கும் பொழுதும் மத்தேயு 26ஆம் அதிகாரம் 26, 27, 28 வசனங்கள். அவர்கள் போஜனம் பண்ணுகையில் இயேசு அப்பத்தை எடுத்து ஆசீர்வதித்து அதை பிட்டு சீஷர்களுக்கு கொடுத்து, நீங்கள் வாங்கி புசியுங்கள், இது என்னுடைய சரீரமாயிருக்கிறது என்றார். பின்பு பாத்திரத்தையும் எடுத்து ஸ்தோத்திரம் பண்ணி அவர்களுக்கு கொடுத்து, நீங்கள் எல்லாரும் இதிலே பானம் பண்ணுங்கள், இது பாவ மன்னிப்பு உண்டாகும்படி அநேகருக்காக சிந்தப்படுகிற புது உடன்படிக்கைக்குரிய என்னுடைய இரத்தமாய் இருக்கிறது என்றார். மாற்குவும் லூக்காவும் இதில் ஒரு வார்த்தையை சேர்த்து சொல்லுகிறார்கள். என்னவென்றால், என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்றார். அன்றைக்கு நாம் மீட்கப்பட்ட கூட்டம், நம்மை மீட்ட ஒரு கர்த்தர் இருக்கிறார் என்பதை நினைவு கூறுவதற்காக பழைய ஏற்பாட்டிலே யூதர்களுக்கு ஆண்டவர் அதை உடன்படிக்கையாக கொடுத்தார். அந்த பஸ்காவை ஒரு மனிதன் ஆசரிக்க வேண்டுமானால் அவன் தேவனோடு உடன்படிக்கை செய்திருக்க வேண்டும், விருத்த சேதனத்தின் மூலமாக. விருத்த சேதனம் பண்ணப்பட்ட யூதர்கள், மீட்டெடுக்கப்பட்ட யூதர்கள் அதை ஞாபகப்படுத்தும்படியாக பந்தியிலே பங்கு பெற வேண்டும் பஸ்காவிலே. இப்போ ஆண்டவர் ஒரு புதிய உடன்படிக்கையை ஏற்படுத்துகிறார். என்ன? அந்த ஆட்டினுடைய இரத்தத்துக்கு அடையாளமாகவும் ஆட்டினுடைய மாம்சத்துக்கு அடையாளமாகவும் தன்னை அங்கே கொண்டு வருகிறார். என் மாம்சம், என்னுடைய மாம்சத்துக்கு அடையாளமாக இந்த அப்பம் இருக்கிறது, என்னுடைய இரத்தத்துக்கு அடையாளமாக இந்த ரசம் இருக்கிறது என்று சொன்னார். பொதுவாகவே அன்பானவர்களே, இஸ்ரவேல் ஜனங்களுடைய வாழ்க்கையில முக்கியமான இடம் பிடிக்கக்கூடியது அப்பமும் இந்த திராட்சை ரசமும். இந்த திராட்சை ரசத்தை திருமண வீடுகளிலே பயன்படுத்துவார்கள், நற்காரியங்களிலே பயன்படுத்துவார்கள், அன்றாட வாழ்க்கையில் அவர்களுக்கு கலந்து போன ஒன்று. ஆனால் அதை ஆசீர்வதிக்கும் போது அது வித்தியாசமாக ஆண்டவருக்கென்று பிரித்தெடுக்கப்பட்டது போல காணப்படுகிறது. இந்த புதிய ஏற்பாட்டிலே இந்த பந்தியை சீஷர்களுக்கு ஆண்டவர் கொடுத்தார். அப்பத்தை எடுத்தார், பிட்டார், ஆசீர்வதித்தார், கொடுத்தார். அதே போல ரசத்தையும் கொடுத்து சொன்னார். அதற்கு பின்பு அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கிறோம். அதற்கு முன்பாக நான் சகரியாவின் புத்தகத்திலே ஒரு வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்க விரும்புகிறேன். சகரியாவின் புத்தகம் 9ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். உனக்கு நான் சொல்வதென்னவென்றால், தண்ணீரில்லாத குழியிலே அடைபட்டிருக்கிற உன்னுடையவர்களை நான் உன் உடன்படிக்கையின் இரத்தத்தினாலே விடுதலை பண்ணுவேன். பிதாவாகிய தேவன் இங்கே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பார்த்து சொல்லுவது போல இருக்கிறதல்லவா? உன் உடன்படிக்கையின் இரத்தத்தினால் உன்னுடையவர்களை நான் மீட்பேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, இப்படி சொன்ன அந்த தீர்க்க தரிசனத்தினுடைய நிறைவேறுதலாக இயேசு தன் உடன்படிக்கைக்காக தன்னுடைய இரத்தத்தையே அவர் சிந்துகிறார். அவர் இரத்தம் சிந்தினார், பரலோகத்துக்கு போயிட்டார். நான் வருமளவும் இதை அனுசரிக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு போனார். எனவே ஆதி விசுவாசிகள், ஆதி சபை விசுவாசிகள் அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரத்தில் இதை அனுசரித்தார்கள். அந்த 2ஆம் அதிகாரத்தையும் நான் உங்களுக்கு விளக்க விரும்புகிறேன். இந்த 2ஆம் அதிகாரத்தில் 46ஆம் வசனம். அவர்கள் ஒருமனப்பட்டவர்களாய் தேவாலயத்திலே அனுதினமும் தரித்திருந்து வீடுகள் தோறும் அப்பம் பிட்டு மகிழ்ச்சியோடும் கபடமில்லாத இருதயத்தோடும் போஜனம் பண்ணி.
அப்பம் பிட்டதுக்கு பின்பு போஜனம் பண்ணுதல் என்கிற ஒன்று வருது அல்லவா? அங்கே வீடுகள் தோறும் என்று சொன்னபோது தனி வீடு அல்ல, பல விசுவாச குடும்பங்கள் கூடி வந்த இடம். பைபிள் அநேக இடங்களில் உங்கள் வீட்டில் கூடி வருகிற சபை என்று சொன்னார். வீட்டு சபைன்னா அந்தந்த வீட்டில் வீட்டு புருஷன் பாஸ்டர், பிள்ளைகள் விசுவாசி, மனைவி விசுவாசி, அந்த அர்த்தத்தில் சொல்லப்படலை. வீட்டு சபை என்பது இன்றைக்கு அசம்பிளிஸ் ஆஃப் காட்லையும் வீட்டு சபை நடத்துகிறோம், பலர் கூடி வருகிற வீட்டிலே நடத்தக்கூடிய இடம். எனவே அன்றைக்கு வீடுகள் தோறும் அப்பம் பிட்டார்கள் என்றால் ஒரு நாளைக்கு ஒரு வீடு, அடுத்த நாளில் இன்னொரு வீடு, இப்படி மாறி மாறி வந்து கொண்டிருந்தது. ஆனால் பல குடும்பங்கள் அங்கே வந்தார்கள். பல குடும்பங்கள் ஒன்று சேர்ந்து கூடி ஆராதித்து அவர்கள் போஜனம் பண்ணுவதற்கு முன்பாக இந்த கர்த்தருடைய மரணத்தை நினைவு கூறும்படியாக அவர்கள் அந்த பந்தியிலே பங்கு பெற்றார்கள். அன்றைக்கு சபைக்கு கட்டிடங்கள் கிடையாது. நன்றாய் கவனிக்க வேண்டும். ஆட்கள் அதிகமாக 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 அவர்கள் பல வீடுகளிலே கூடி சபையாய் கூடி வந்தார்கள். அதற்கு பேரும் சபைதான். வீட்டிலே கூடினாலும் சபையிலே கூடினாலும் அதற்கு பேர் தான் சபை. இன்றைக்கு கட்டடங்களை மனதில் வைத்து பலர் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். பல குடும்பங்கள் ஒன்று சேரும் பொழுது அது சபையாக மாறுகிறது. அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஜெபாலயங்கள் தொழுது கொள்வதற்கு ஏராளமாக இருந்தாலும் அவர்களுக்கு தேவாலயம் ஒன்று இருந்தது. அதே போல வீட்டிலே கூடி வரக்கூடிய ஆராதனை இருந்தாலும் நாம் சபை கூடி வரும் நாள் என்று ஒரு நாளை வைத்திருந்தோம். சபை கூடி வருதலை சிலர் விட்டு விடுகிறது போல என்று சொன்னது போல. அப்ப அன்றைக்கு வீடுகளிலே கூடினார்கள். ஒரு குடும்பம் கூடி அந்த குடும்பம் மட்டும் அப்பத்தை புசிக்கவில்லை. பல குடும்பங்கள் சேர்ந்து அப்போஸ்தலர்கள் நியமித்த மூப்பர்கள் அந்த பந்தியை அவர்களுக்கு பரிமாறினார்கள். இதுதான் உண்மை. அதற்கு பின்பு நாம் எங்கே பார்க்கிறோம் அன்பானவர்களே? இதற்கு பின்பு இந்த பந்தியை குறித்து 1 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரத்தில் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார். ஏனென்றால் பேதுருவோ மற்றவங்களோ மற்ற இடங்களில் பந்தியை பற்றி ஒன்றுமே சொல்லாமல் இருக்கும் பொழுது தேவனிடத்திலிருந்து நேரடியாக இந்த சத்தியத்தை பெற்றுக்கொண்ட இந்த பவுல் இந்த பந்தியை பற்றி நிறைய காரியங்களை சொல்கிறார். அதற்கு முன்பாக இயேசு தாம் உயிரோடு இருக்கும் பொழுது அவர் சொன்ன சில காரியங்களை நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். யோவான் சுவிசேஷம் 6ஆம் அதிகாரத்தில் 54ஆம் வசனம், என் மாம்சத்தை புசித்து என் இரத்தத்தை பானம் பண்ணுகிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு, நான் அவனை கடைசி நாளில் எழுப்புவேன். அதாவது நாம் இந்த உலகத்தில் ஆண்டவருடைய வருகைக்கு முன்பாக மரித்து விடுவோமானால் இந்த பந்தியிலே பங்கு பெற்றவர்கள் அவர்கள் மீண்டுமாக உயிரோடு எழுப்பப்படுவார்கள் என்பதுதான் இதனுடைய அர்த்தம். இந்த பந்தியிலே பங்கு பெற வேண்டுமானால் நாம் இரத்தம் சிந்த தேவையில்லை. பழைய ஏற்பாட்டிலே ஆடு ரத்தம் சிந்தினது. உடன்படிக்கை செய்கிற யூதர்கள் விருத்த சேதனம் பண்ணினார்கள். மாம்சத்தின் நுனித்தோலை வெட்டும் போது ரத்தம் வரும். எனவே மனிதனும் ரத்தம் சிந்தினான், அங்கே ஒரு மிருகமும் ரத்தம் சிந்தினது. அது பழைய ஏற்பாட்டு உடன்படிக்கை. ஆனால் புதிய ஏற்பாட்டில் நாம் கர்த்தருடைய பந்தியில பங்கு பெற வேண்டுமானால் அதற்கு முன்பாக உடன்படிக்கை செய்ய வேண்டும் ஆண்டவரோடு. உடன்படிக்கை செய்யாதவர்கள் அந்நியர்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். யாத்திராகமத்தின் புத்தகத்தில் ஆண்டவர் தெளிவாக வைத்திருக்கிறார், அந்நியன் ஒருவனும் பஸ்காவை புசிக்கக்கூடாது. அப்படி புசிக்க வேண்டுமானால் அவன் விருத்த சேதனம் பண்ணிக்கொள்ள வேண்டும், உடன்படிக்கை செய்ய வேண்டும். இன்றைக்கு நாம் எல்லாருமே புறஜாதிகள், கர்த்தருடைய பந்தியில பங்கு பெற முடியாது. அப்படி பங்கு பெற வேண்டும் என்றால் உடன்படிக்கை செய்ய வேண்டும். பேதுரு அந்த உடன்படிக்கை பற்றி சொல்கிறார், ஞானஸ்நானம் என்கிற நல் மனசாட்சியின் உடன்படிக்கை. ஸோ ஆண்டவரோடு உடன்படிக்கையிலே நான் பாவியாயிருந்தேன், இனி பாவம் செய்ய மாட்டேன், நான் இனி கர்த்தருடைய பிள்ளையாய் வாழ்வேன், நீதிக்கென்று பிழைத்திருப்பேன் என்று அறிக்கை செய்து, அந்த அறிக்கைக்கு அடையாளமாக அன்றைக்கு விருத்த சேதனம் அடையாளமாக இருந்தது போல இன்றைக்கு ஞானஸ்நானம் வெளிப்படையான அடையாளம். உள்ளத்தில் தீர்மானம் எடுக்கிறோம், உள்ளத்தில் எடுத்த தீர்மானத்துக்கு வெளிப்படையான அடையாளமாக இந்த ஞானஸ்நானத்தை பெறுகிறோம். அதனால தான் சபையில் ஞானஸ்நானம் பெற்றால்தான் கர்த்தருடைய பந்தியில பங்கு பெற முடியும் என்று சொல்லுகிறார்கள். அப்போ ஆண்டவர் சொல்றார், இப்படி ஞானஸ்நானம் எடுத்து இந்த பந்தியில பங்கு பெறுகிறவன் மரித்தாலும் நான் அவனை எழுப்புவேன். அப்போ இந்த பந்தி எதுக்காகனா, நான் நித்திய ஜீவனுக்குள் பிரவேசிப்பதற்கு இந்த பந்தி மிகவும் அவசியம். இரண்டாவதாக 56ஆம் வசனம், என் மாம்சத்தை புசித்து என் இரத்தத்தை பானம் பண்ணுகிறவன் என்னில் நிலைத்திருக்கிறான், நானும் அவனில் நிலைத்திருக்கிறேன். இந்த இடத்தில் ஆண்டவர் என்ன சொல்ல வருகிறார்? ஒருவன் என்னை ஏற்றுக்கொண்டு என்னுடைய பிள்ளையாய் மாறின பின்பு இந்த பந்தியில அவன் பங்கெடுக்கும் போதெல்லாம் எனக்குள் நிலைத்திருக்கிறேன் என்பதை அவன் அறிக்கை செய்து கொண்டே இருக்கிறான். இதுதான் இதனுடைய அர்த்தம். நான் கர்த்தருடைய பந்தியில பங்கு பெறும்போது கர்த்தருக்குள் நிலைத்திருக்கிறேன். இப்படியே தொடர்ந்து ஆண்டவருடைய வருகை வரைக்குமோ அல்லது என்னுடைய மரணம் வரைக்குமோ இந்த பந்தியில பங்கெடுத்து கொண்டே இருக்கும் பொழுது நான் கிறிஸ்துவோடு ஐக்கியமாக இருந்து கொண்டே இருக்கிறேன். திடீரென்று எனக்கு மரணம் வந்து என்னை அடக்கம் பண்ணிவிட்டால் இயேசு கிறிஸ்துடைய வருகையினாலே நான் உயிரோடு கூட எழும்புவேன். என்றால் நான் உடன்படிக்கையின் மகன், உடன்படிக்கையின் மூலமாக அவருடைய பந்தியிலே பங்கு பெற்ற மகன். இதற்குத்தான் இந்த பந்தி கொடுக்கப்பட்டது. நான் அவரோடு ஐக்கியமாயிருக்கிறேன். அவர் எனக்கு செய்த புண்ணியங்களை நான் உணர்ந்து அந்த இரத்தத்தை மகிமைப்படுத்தி அவர் எனக்காக பிற்கப்பட்டார் என்பதை உணர்ந்து நன்றி உணர்வோடு என்னை தாழ்த்தி எடுக்கிறேன். இதுதான் பந்தி. இந்த பந்தியினுடைய அர்த்தத்தை தெரியாமல் தான் சிலர் ஞானசானம் எடுத்துட்டும் பாவம் செய்கிறவங்க இருக்காங்க. ஒரு சபைக்கு 26 ஆண்டுகளாக போதகராக இருக்கிறேன், 35 ஆண்டுகளாக முழு நேர ஊழியத்தில் இருக்கிறேன். எல்லாரையும் நாம் திருத்த முடியாது. சிலர் பாவம் பண்ணுகிறவர்கள் இருப்பார்கள், நமக்கு வெளிப்படையாக தெரியாது. ஆனால் நம்ம பார்வைக்கு பரிசுத்தவான்கள் போல காணப்படுவார்கள். அவர்களும் சபையில வந்து எடுப்பார்கள். அவர்கள் அபாத்திரமாய் போஜனம் பானம் பண்ணுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் நாம் ஒரு சந்தர்ப்பம் கொடுக்கிறோம். என்ன? நீங்கள் அபாத்திரமாய் போஜனபானம் பண்ணக்கூடாது. இதைத்தான் பவுல் 1 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரத்தில் எழுதுகிறார். தன்னை தானே நிதானித்து அறிந்து உன்னை சோதித்து பார், உன்னை ஆராய்ந்து பார், நீ பாவம் செய்திருக்கிறாயா என்பதை பார் என்று அந்த விளக்கங்களை கொடுக்கிறார். அன்பானவர்களே, சபையிலே என்னதான் ஞானசானம் பெற்றவர்கள் வந்தாலும், ஆண்டவரோடு உடன்படிக்கை பண்ணினவர்கள் வந்தாலும், இந்த முழங்கால் படியிட்ட பின்பு போதகர் சொல்லுவார், உங்களை நிதானித்து பாருங்கள். அப்போ ஒவ்வொரு சபையிலும் இப்படிப்பட்ட ஆட்கள் மறைமுகமான பாவத்தில் இருக்கிறவர்கள் இருப்பார்கள். அவர்களை எச்சரித்து அவர்களை தேவனோடு ஒப்புரவாக்க வேண்டியது ஒரு போதகருடைய வேலை.
நம்ம வீட்டில் ஒருத்தவங்க வந்து பந்தியில் உட்காந்துருக்காங்க, சின்ன குறை இருக்குன்னு என் பந்தியை விட்டு எந்திரிச்சு போ அப்படின்னு சொல்ல முடியாது. அதை போல தான் கர்த்தருடைய பந்தி கர்த்தரோடு ஐக்கியப்படுகிற நேரம், அது பரிசுத்தவான்களுடைய ஐக்கியத்துக்கு அடையாளமாக இருக்கிற ஒரு காரியம். எனவே இந்த பந்தியில் வந்து அமர்ந்திருக்கும் பொழுது யாரையும் பார்த்து எழுந்து போ என்று சொல்வதற்கு நமக்கு உரிமை கிடையாது. பகிரங்கமான பாவத்தை செய்துவிட்டு வந்திருக்கிறார்கள் என்று தெரிந்தால் நாம் உரிமையோடு எழுந்து போக சொல்லலாம். ஆனால் நமக்கு தெரியாமல் சிலர் பாவத்தோடு வந்திருப்பார்கள் என்றால் அவர்கள் மனம் திரும்புவதற்கு அந்த இடத்துல சந்தர்ப்பம் கொடுக்கப்படுகிறது. அறிக்கை பண்ண சொல்லுகிறோம். அந்த இடத்தில் உண்மையிலே அவர்கள் அறிக்கை பண்ணலாம், அல்லது அந்த நேரத்தில் அறிக்கை பண்ணலாம். எப்படியோ ஆண்டவரோடு அவர்கள் பேசுகிறார்கள். எனவே நாம் கொடுக்கிறோம். இந்த சபையில கொடுக்கப்படுகிற பந்தியினுடைய ஐக்கியம் என்ன? இதை குறித்து நான் இன்னொரு வசனத்தை சொல்லுகிறேன். 1 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரத்தில் இந்த பந்தியினுடைய ரகசியத்தை 10ஆம் அதிகாரத்தில் சொல்கிறார். 1 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரம் 16-17 வசனம். நாம் ஆசீர்வதிக்கிற ஆசீர்வாதத்தின் பாத்திரம் கிறிஸ்துவனுடைய இரத்தத்தின் ஐக்கியமாய் இருக்கிறதல்லவா? நாம் பிற்கிற அப்பம் கிறிஸ்துவனுடைய சரீரத்தின் ஐக்கியமாய் இருக்கிறதல்லவா? அந்த ஒரே அப்பத்தில் நாம் எல்லாரும், கவனிங்கள், நாம் எல்லாரும் பங்கு பெறுகிறபடியால் அநேகரான நாம் ஒரே அப்பமும் ஒரே சரீரமாய் இருக்கிறோம். இப்போ இங்கே பவுல் என்ன சொல்ல வர்றாருன்னா, அநேகரான நாம் சபையிலே பல குடும்ப பின்னணியிலிருந்து பல பாஷைக்காரர்கள் எல்லாம் வருவார்கள். அந்த இடத்துல வரும்பொழுது, இந்த பந்தியில பங்கு வரும் பொழுது ஆண்டவருடைய சரீரத்துக்கு அடையாளமாக இருக்கிற அப்பத்தையும் ஆண்டவருடைய இரத்தத்துக்கு அடையாளமாக இருக்கிற அந்த ரசத்தையும் நாம் பருகும் பொழுது அநேகரான நாம் கிறிஸ்துவனுடைய சரீரத்தில் ஒன்றாய் இணைக்கப்பட்டிருக்கிறபடியால் அவருடைய சரீரத்தின் அவயவங்களாக இருக்கிறோம். நாம் எல்லாரும் ஒன்றாக ஐக்கியமாக இருக்கிறோம். நமக்குள் வேற்றுமைகள் இல்லை, ஏற்றத்தாழ்வுகள் இல்லை என்பதைத்தான் குறிக்கிறது. ரெண்டு காரியம். ஒன்று, நாம் எல்லாரும் சமம், நாம் எல்லாரும் ஆண்டவருடைய பிள்ளைகள், நமக்குள்ளே பட்சபாதம் இல்லை, ஏற்றத்தாழ்வுகள் இல்லை என்கிற உணர்வை பெற்றுக்கொள்வதற்காக எல்லாரும் கூடி வருகிறார்கள். இந்த பந்தியில சில பிரச்சனைகள் வந்தபடினால்தான் பவுல் சொல்றார், அவனவன் தன் தன் போஜனத்தை முந்தி சாப்பிட்றானே, பெரிய பணக்காரன்லாம் தனியாக உட்கார்ந்து சாப்பிட்றானே, சகோதரர் இப்படியெல்லாம் இருக்கக்கூடாது, ஒருவருக்காய் ஒருவர் காத்திருங்கள். இந்த பந்தியினுடைய அர்த்தத்தை புரிந்து கொள்ளுங்கள். எல்லாரும் ஒன்றாக இணைந்து ஒருவருக்காய் ஒருவர் காத்திருந்து ஒன்றாய் இணைந்து செய்ய வேண்டும் என்பது நாம் ஒருவருக்கொருவர் ஐக்கியம் உள்ளவர்கள் என்பதையும், நாம் எல்லாரும் இணைந்து இந்த பந்தியில் பங்கு வருகிறபடினால் ஆண்டவருடைய புண்ணியத்தை நினைத்து அவரோடு ஐக்கியமாய் இருக்கிறோம் என்பதையும், அவருக்குள் இன்றும் நிலைத்திருக்கிறோம் என்பதையும் அது அர்த்தப்படுத்துகிறது. நம்முடைய உடன்படிக்கையை புதுப்பித்துக் கொண்டே இருக்கிறோம். அந்த அறிக்கை பண்ணின உடன்படிக்கையை புதுப்பித்துக் கொண்டே இருக்கிறோம். இதுதான் சத்தியம். இதற்கு மேலும் நிறைய விளக்கங்கள் இருக்கிறது. நான் குறுகிய ஒரு வீடியோவை வெளியிட வேண்டியிருக்கிற அப்படின்னால் இன்னும் நிறைய சொல்ல நான் விரும்பவில்லை. இப்போ இந்த பந்தியை வீட்டில் ஒரு புருஷன் கொடுக்கலாமா? கூடாது. ஏன் கூடாது என்றால், இது ஆண்டவர் நியமித்த ஆசாரியர்கள் கொடுக்க வேண்டியது. நீங்கள் கேட்கலாம், எல்லாரும் ஆசாரியர்கள் தானே என்றால் ஆண்டவர் ஒழுங்கை வைத்திருக்கிறார், அந்த ஒழுங்கின்படி கொடுக்கலாம். இந்த ஊரடங்கு உத்தரவு என்பது தற்காலிகமானது. தற்காலிகமான ஊரடங்கு உத்தரவு நாளை தளர்த்தப்படலாம், 2 மாதம் கூட தளர்த்தப்படலாம். இந்த 2 மாதம் தளர்த்தப்பட்ட பின்பு நாம் ஒன்று கூடத்தான் போகிறோம். அதற்கு முன்பாகவே நீ வீட்டில் எடுத்துக்கொள் என்றால், நான் முன்பு சொன்னது போல சபைக்கு மனம் திரும்பாமல் சில பாவங்களை செய்துவிட்டு வருகிற நபர் போதகர் சொல்லும்போது உணர்த்தப்பட்டு மனம் திரும்புவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இப்போ அதே நபர் வீட்டில் இருக்கிறார், அவர் சில பாவங்களிலே சிக்கி தவிக்கிறார். இப்பொழுது அவர் எப்படி இந்த பந்தியை தன்னுடைய வீட்டில் உள்ளவர்களுக்கு கொடுக்க முடியும்? அல்லது பெண்கள் ரட்சிக்கப்பட்டிருந்தால் பெண்கள் கையில் ஆண்கள் வாங்குவார்களா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். பிள்ளைகள் அந்த வீட்டில் எப்படி சமாதானமாக இருக்காங்களா? புருஷன் பொண்டாட்டி சண்டை போடாமல் இருக்காங்களா? நமக்கு தெரியும். அந்த நேரத்தில் சபைக்கு வரும்பொழுது எல்லாம் தேவ சமூகத்தில் வரும்பொழுது அர்ப்பணித்து ஆண்டவரே எங்களை மன்னிங்கன்னு சொல்லி ஒப்புரவாகுதலுக்கும் மனம் திரும்புதலுக்கும் ஒரு நேரம் கிடைக்கிறது. இன்னைக்கு வீட்டில் வைத்து நீயே எடுத்துக்கொள். சிலர் சொல்கிறாங்க, நிரந்தரமாக சபை மூடப்பட்டால் என்ன செய்வோம், அதனால் இப்பயே ப்ராக்டிஸ் பண்ணுவோங்கிறாங்க. நிரந்தரமாய் மூடப்படுவதை பற்றி இப்பொழுது நாம் பேசக்கூடாது. அது கர்த்தர் அந்த நாளிலே சமயோஜித புத்தியை கொடுப்பார், ஞானத்தை கொடுப்பார், என்ன செய்ய வேண்டும் என்பதை ஆண்டவர் வெளிப்படுத்துவார். எனவே இன்றைக்கு நீங்களாகவே அப்பத்தை எடுத்துக்கொள்ளுங்கள் என்பது அபத்தமானது, தேவனுடைய வார்த்தைக்கு புறம்பானது. இன்னொன்று, ஆன்லைனில் பந்தி எடுக்கலாமா? பல சபைகள், பல பெரிய சபைகள் ஆன்லைனிலே பந்தியை கொடுத்திருக்கிறார்கள். இதற்கும் நான் சொல்ல விரும்புகிற ஒரு காரியம் என்னவென்றால், இது இப்போதைக்கு அவசியமற்ற ஒன்று என்றுதான் நான் சொல்லுவேன். சிலர் சொல்லுகிறார்கள், இந்த பந்தியில பங்கு பெறாவிட்டால் ஆண்டவர் வரும்பொழுது உங்களை கைவிட்டு விடுவார், எனவே இந்த மாதம் எடுத்துருங்க, மே மாதம் 3ஆம் தேதி சபை திறக்காட்டா நீங்கள் பந்தியில் பங்கு வர முடியாது என்று சொல்லுகிறார்கள். நான் கேட்கிறேன், சில நேரங்களிலே மருத்துவமனையிலே படுத்திருக்கிறீர்கள். மருத்துவமனையிலே வியாதி நிமித்தமாய் படுத்திருக்கும் பொழுது ஒரு முதல் சண்டே வருகிறது, கர்த்தருடைய பந்தி எடுக்க முடியவில்லை. நீங்கள் இருதயத்தில் வாதிக்கப்படுகிறீர்கள், ஐயோ ஆண்டவரே இன்னைக்கு கம்யூனியன் சண்டே ஆயிடுச்சே, நான் போக முடியல, இப்படி வியாதியில் படுத்திருக்கேன் ஆண்டவரே என்று நீங்கள் ஆதங்கப்படுகிறீர்கள், ஆசைப்படுகிறீர்கள், பந்தி எடுக்கணும்னு ஆசைப்படுறீங்க, உங்களால் முடியலை. இப்போ அந்த நேரத்தில் ஆண்டவருடைய வருகை வந்துவிட்டால் கைவிட்டு விடுவாரா? சிலர் அப்படித்தான் சொல்லிக்கொண்டு அலைகிறார்கள். யூடியூப் ஆன்லைன் பிரபலமான சில ஊழியக்காரர்கள், அவங்க பிரபலமாகிறதே ஆன்லைனில் தான். ஆனால் ஆன்லைனை பற்றி தப்பாக சொல்லுவாங்க. நல்லா கவனிங்க. அப்படிப்பட்டவர்கள் என்ன சொல்லுகிறார்கள் தெரியுமா? நீங்கள் வீட்டிலேயே எடுத்துக்கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார்கள். வீட்டிலேயே எடுத்துக்கொள்ளுங்கள். இது எப்படி சாத்தியமாகும்? யோசித்து பாருங்கள். இந்த பந்தி, நான் இதை ஒரு விக்கிரகமாக சொல்லவில்லை, ஆனால் தேவன் நியமித்த ஒழுங்கை மீறக்கூடாது. இப்போ ஆன்லைனில் இந்த பந்தியை கொடுக்கலாம் என்று சொன்னால் ஆன்லைனில் கொடுப்பதற்குரிய நேரம் இது அல்ல என்று சொல்லுகிறேன். நான் திரும்ப திரும்ப சொல்கிற காரணம், உங்களை ஆண்டவர் கைவிட்டுட்டு போக மாட்டார். இப்போ நீங்கள் வியாதி ஆஸ்பத்திரியில் இருக்கும்போது பந்தியில் பங்கு பெறலை, ஆனால் அந்த ஆசை அந்த உணர்வு உங்களுக்கு இருக்குது. இப்போ ஆண்டவர் வந்துட்டார்னா, இல்லை நீ பந்தியில் பங்கு வரல அதனால் உன்னை கூட்டு போக மாட்டேன்னு சொல்ல மாட்டார். இன்றைக்கி அப்படி தான் சொல்லிட்டு அலையிறாங்க சார்.
நான் ஏற்கனவே திரும்ப திரும்ப சொல்றேன்னு நினைக்காதீங்க. இந்த யூடியூப்பில் பிரபலமான ஆட்கள் இதைத்தான் சொல்லிக்கொண்டு அலைகிறார்கள். இல்லை, அதை விட்டுருங்க. இப்போ ஒரு பெண் பிரசவத்துக்காக ஆஸ்பத்திரியில் சேர்க்கப்படுகிறாள். முதல் ஞாயிற்றுக்கிழமைக்கு முந்தின நாள் சனிக்கிழமை அட்மிட் ஆகிறா. ஞாயிற்றுக்கிழமை குழந்தை பிறந்துருச்சு. அவள் யோசிக்கிறா, ஐயோ ஆண்டவரே, கர்த்தருடைய பந்தி இந்த மாதம் என்னால் எடுக்க முடியலையேன்னு. அந்த சமயத்தில் ஆண்டவர் வந்து விடுகிறார். நீ கம்யூனியன் எடுக்கலை, நான் உன்னை கூட்டு போக மாட்டேன்னு சொல்லுவாரா? நாம் நம்முடைய வேலை நிமித்தமோ, நம்முடைய வியாதி நிமித்தமோ, நம்முடைய அலுவலக காரிய நிமித்தமாக வெளியூர் போன போதோ நம்மால் எடுக்க முடியாத பல ஞாயிற்றுக்கிழமைகள் உண்டு. பல பந்தியை தவற விட்டிருக்கிறோம். அப்பொழுதெல்லாம் நமக்கு இருதயம் வாதிக்கலையே. அதை போல கால கட்டம் இப்படி இருக்கிறது, சூழ்நிலை இப்படி இருக்கிறது, இந்த நேரத்தில் நம்மால் பந்தி எடுக்க முடியவில்லை. அதுக்கு ஐயோ நான் எடுத்தாகணும் எடுத்தாகணுங்கிற இதை ஒரு விக்கிரகம், அப்படி எடுத்து தான் ஆகணுங்கிறத விக்கிரகமாக மாறுது. நம் ஆண்டவரை நினைவு கூறுவதற்கும் ஐக்கியப்படுவதற்கு நீங்கள் ஜெபம் பண்ணி ஆராதிச்சு கர்த்தரை துதிச்சு அவருடைய ஆவியோடு ஒன்றாய் இணைந்திருக்கும் பொழுது, கர்த்தரோடு இசைந்திருக்கிறவன் அவரோடு ஒரே ஆவியாக இருக்கிறான். அதை விட நெருக்கமான உறவு தேவையா? அதை விட ஒரு பெரிய ஐக்கியம் தேவையா? அவரோட ஐக்கியமாக இருக்கிறதுக்கு தான் இந்த பந்தியை சொன்னார். பந்தி எடுக்க முடியாத சூழ்நிலையிலே பரிசுத்த ஆவியானவரோடு நீங்கள் இசைந்து இருக்கும் பொழுது அவரோடு ஒரே ஆவியாக இருக்கிறீர்கள். இப்போ ஏற்கனவே அவரோடு ஐக்கியமாக இருக்கீங்க. இப்போ ஆவியில ஒன்றாக ஒருமனப்பட்டு ஜெபித்துக் கொண்டிருக்கிறார்கள் விசுவாசிகள், அவர்களும் ஒன்றாய்த்தான் இருக்கிறார்கள். இப்போ இந்த நேரத்தில் ஆன்லைனில் நான் எடுக்கிற மாதிரி எடுங்க, நான் கொடுக்குற மாதிரி நீங்களும் அப்பத்தை வெட்டுங்க பிட்டுக்கணும், அப்படி ஒரு அவசரம் தேவையில்லை. ஒருவேளை சூழ்நிலைகள் வருமானால் அப்படிப்பட்ட காலங்களிலே நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை ஆண்டவர் அந்த நாட்களிலே நமக்கு வெளிப்படுத்துவார். அவசரப்பட வேண்டாம் என்று நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். அன்பானவர்களே, இந்த பந்தியை ஆன்லைனிலே கொடுக்கிறீர்கள், நல்லது. நாளைக்கு ஊரடங்கு, வெளியே போகக்கூடாது. உங்கள் சபை விசுவாசி ஒருவர் மரித்து விட்டால் என்ன செய்வீர்கள்? ஆன்லைனில் குழி தோண்ட சொல்லுவீங்களா? ஆன்லைனில் இங்கேருந்து மண்ணள்ளி போடுவீங்களா? குழந்தை பிரதிஷ்டை ஆன்லைனில் பண்ணுவீங்களா? சில ஆட்கள் நீங்கள் ஞானஸ்நானத்தை ஆன்லைன்லேயே பண்ணுறாங்க. நான் சமீபத்தில் ஒரு வீடியோ பார்த்தேன். இதெல்லாம் சபையை கேவலப்படுத்துவது போல. அப்போ சபையே தேவையில்லையா? யோசித்து பாருங்கள். சில பெரிய ஊழியர்கள் கூட இப்படி செய்கிறார். வெளிநாடுகளிலே சில ஊழியர்கள் ஆன்லைனில் பந்தி கொடுக்கிறார்கள். அதனுடைய முக்கியத்துவத்தை, மேன்மையை உணரவில்லை. யோசித்து பாருங்கள், எல்லாரும் வீட்டில் ஒரே நிலையில் இருப்பார்களா? எனவே எனக்கு அன்பானவர்களே, இந்த பந்தி என்பது நாம் ஒருவருக்கொருவர் ஐக்கியப்படவும் தேவனோடு ஐக்கியப்படவும். அதைத்தான் பவுல் சொல்கிறார். ஆண்டவர் நீங்கள் என்னோடு ஐக்கியப்படுகிறீர்கள் என்று சொன்னார். என்னில் நிலைத்திருப்பதற்கு அடையாளம் இந்த பந்தி என்று சொன்னார். ஆனால் பவுலுக்கு விளக்குகிறார், இந்த பந்தியில் நீங்கள் என்னோடு ஐக்கியமாக இருப்பது மட்டுமல்ல, நீங்கள் ஒருவருக்கொருவர் ஐக்கியமாக இருக்கிறதையும் இந்த பந்தி வெளிப்படுத்துகிறது. எனவே விசுவாசிகளாகிய நாம் ஐக்கியமாக இருப்பதற்கும் தேவனோடு நாம் இணைந்து ஐக்கியமாக இருப்பதற்கும் இது ஒரு அடையாளமாக இருக்கிறது. அவங்கவுங்க அவங்கவுங்க வீட்டில் எடுத்துக்கிட்டா இந்த விசுவாசிகளுக்குள்ள இருக்கிற ஐக்கியங்கிறது அங்கே வெளிப்படாமல் போயிடுதே.
எனவே எனக்கு அன்பானவர்களே, உங்கள் போதகர் உங்களை வழிநடத்துகிறபடி செய்யுங்கள். ஆன்லைனில் ஆராதனை கொடுக்கிறது அதனுடைய மதிப்பை குறைப்பது போல் காணப்படுகிறது. அதற்குரிய முக்கியத்துவம் குறைந்து போய்விடுகிறது. வீட்டில் எப்படி இருப்பாங்கன்னு நமக்கு தெரியாது, எந்த நிலையில் இருப்பாங்கன்னு நமக்கு தெரியாது. ஆனால் ஆலயத்துக்கு வரும்பொழுது அதற்கென்று பிரித்தெடுக்கப்பட்டவர்களாக, அதற்கென்று ஜெபித்து வருகிறவர்களாக இருப்பார்கள். எனவே இதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். சிலர் பக்க வழியாக வந்து யூடியூப்பில் சபை நடத்தி அனுபவம் இல்லாதவர்கள், கர்த்தருடைய பந்தியை கொடுத்து அனுபவம் இல்லாதவர்கள், வேத அறிவை வைத்துக்கொண்டு தவறான விளக்கங்களை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். எச்சரிக்கையாயிருங்கள். கண்ட நேரத்தில் யூடியூப்பில் கண்ட செய்திகளை பார்த்து உங்களை குழப்பிக்கிறாதீங்க. உங்களுடைய போதகர் உங்களை வளர்ப்பதற்கு அக்கறை உள்ளவராக இருக்கிறார். உங்கள் ஸ்தல சபை போதகர்கள் சொல்லுகிறதை நீங்கள் கேளுங்கள். அவர்கள் உங்களை சரியான பாதையிலே நடத்துவார்கள். சிலர் அவசரப்பட்டு ஆன்லைனில் கொடுக்குறாங்க. நான் அவர்களை குற்றவாளி என்று சொல்லவில்லை, பொறுத்திருக்கலாம் என்று தான் நான் சொல்லுகிறேன். காலங்கள் இப்படியே போனால் என்ன செய்வது? கர்த்தர் அதை பார்த்து கொள்வார், கர்த்தர் அதை செய்வார். அதைத்தான் நாங்கள் இப்பயே சொல்கிறோம், இப்பயே செய்யணுங்கிற அவசியம் இல்லை. தற்காலிகமாக நடந்து கொண்டிருக்கிற ஒரு ஊரடங்கு இதற்கு பின்பு தளர்த்தப்படும். நாம் ஒன்று சேர்வோம். அந்த நேரத்தில் இணைந்து கல்வாரி பாடல்களை பாடி ஆண்டவருடைய சமூகத்தில் இப்படியெல்லாம் எடுப்போம். நான் ஒரு ஆன்லைனில் ஒரு பாஸ்டரும் அவருடைய மனைவியும் பந்தி எடுக்கிறதையும் அவங்க எல்லாரும் எடுக்க சொல்கிறதையும் பார்த்தோம். அப்படியே அசால்ட்டாக உட்காந்துக்கிட்டு அப்படியே பேசிட்டு ஒரு பாட்டோ ஒரு இதுவும் இல்லாமல் சும்மா அப்படி ஒரு கடமைக்காக அப்படி பேசி. ஆனால் அதே சபையில் பாருங்கள், நாம் கண்ணியமாக ஒரு பாடலை பாடி அதனுடைய விளக்கத்தை சொல்லி எல்லாருடைய இருதயத்தையும் ஆயத்தப்படுத்தி அவங்க அவங்க ஆண்டவருடைய சமூகத்தில் தங்களை அர்ப்பணித்து நேர் முழங்கால் படியிட்டு கையை இப்படி வைத்து அதை பயபக்தியோடு கூட வாங்குகிறதை பார்க்கிறோம். இதனுடைய அர்த்தம் என்ன? அது விக்கிரகம் கிடையாது. திரும்ப திரும்ப சொல்கிறேன், கிறிஸ்தவ சடங்கு கிடையாது அது. அதையும் நான் ஒத்துக்கொள்கிறேன். ஆனால் அனுசரிக்க வேண்டிய ஒரு முறையை கர்த்தர் வைத்திருக்கிறார். வருமளவும் என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்றார். கர்த்தர் வருமளவும் அவருடைய மரணத்தை நினைவு கூறுங்கள். அதையும் நான் உங்களுக்கு வாசிக்கிறேனே. 1 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரத்தில் 26ஆம் வசனம். ஆகையால் நீங்கள் இந்த அப்பத்தை புசித்து இந்த பாத்திரத்தில் பானம் பண்ணும் பொழுதெல்லாம் கர்த்தர் வருமளவும் அவருடைய மரணத்தை தெரிவிக்கிறீர்கள். இப்படிக்க எவன் அபாத்திரமாய் போஜனம் பண்ணுகிறானோ. இப்போ இந்த யூடியூப்ல சொல்றவங்க என்ன சொல்றாங்க, அபாத்திரமாக போஜனம் பண்ணாதீங்க, நீங்கள் மனம் திரும்புங்க, ஆயத்தமாயிட்டு எடுங்க அப்படிங்கிறாங்க. அப்படின்னா சபை தேவையில்லை, ஒரு ஊழியக்காரன் தேவையில்லை, ஒரு பாஸ்டர் தேவையில்லை, எதுவுமே தேவையில்லையே, இப்போ வீட்டிலே நடத்திட்டு போகலாமே. ஏன்னா இப்போ இவங்களுக்கு சில காரியங்கள் நஷ்டமாகிவிட்டது. எனவே அவரவர் இஷ்டத்துக்கு அவரவருடைய இஷ்டத்துக்கு அனுப்பி விடுகிறார்கள். உங்கள் மனம் போல் செய்யுங்கள் என்று இல்லை. தேவனுடைய சபை ஒழுங்குள்ள ஒரு கம்பெனிக்கே ஒழுங்கு இருக்குன்னா, சுய இரத்தத்தினால் சம்பாதித்த சபையை குறித்து தேவன் ஒழுங்கை வைத்திருக்கிறார். பின்பு எதற்காக ஆண்டவர் சபையை வைத்திருக்கிறார்? போதகர்களை நியமித்தார். சபை பக்தி விருத்தி அடைவதற்காக 5 விதமான ஊழியத்தை கொடுத்திருக்கிறார். இந்த 5 விதமான ஊழியத்தில் ஒரு ஊழியத்தை உடையவர்கள் தான் இந்த சபை பக்தி விருத்திக்கு ஏதுவாக பேசுவதை விட்டுவிட்டு சபையினுடைய பிரிவினைக்கு ஏதுவாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். நான் இங்கே நிறுத்த விரும்புகிறேன். மீண்டும் ஒரு விஷயம் கூட உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். பந்தி பழைய ஏற்பாட்டிலே பஸ்காவாக இருந்தது. அந்த மீட்கப்பட்ட அனுபவத்துக்கு அடையாளமாக விருத்த சேதன உடன்படிக்கையின் மூலமாய் அதிலே பங்கு வர வேண்டும். புதிய ஏற்பாட்டிலே இயேசு கிறிஸ்துவினுடைய இரத்தத்தால் மீட்கப்பட்டதற்கு அடையாளமாகவும் ஞானஸ்தானத்திலே அவரோடு உடன்படிக்கை செய்தவர்கள் எடுக்கக்கூடியது அவருடைய மரணத்தை நினைவு கூறவும் அவருடைய புண்ணியத்தை அறிந்து நம்மை அவரோடு இணைத்து கொள்ளவும். பவுல் மூலமாய் சொல்கிறார், நாம் ஒருவரோடு ஒருவர் ஐக்கியமாய் இருக்கிறோம் என்பதற்கும் இது அடையாளமாக இருக்கிறது. இதில் வீட்டில் அவரவர் எடுக்கக்கூடியதல்ல, ஆன்லைனில் எடுக்கக்கூடியது அல்ல. காலங்கள் மாறும்போது, கட்டாயம் வரும்பொழுது கர்த்தர் நம்மை நடத்துவார். இதை பாவம் என்று நான் சொல்லவில்லை, அவசரப்படாதீர்கள் என்று நான் சொல்லுகிறேன். எனவே என்னை விட மூத்த போதகர்கள் இருக்கிறார்கள். இதை விட விளக்கம் கொடுக்க முடியுமானால் நீங்கள் இதைவிட நன்றாக கொடுங்கள். நானும் கேட்டு தெரிந்து கொள்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.